Good afternoon friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. படித்தவர் ஒருவருக்கு ஏதாவது ஒரு கொப்பளம் வருகிறது. ஒன்று மறைந்தால் மற்றது தோன்றுகிறது. பல டாக்டர்களுக்கு பிடிபடவில்லை. கவலையுடன் இருந்த அவரை ஒரு அமெரிக்கர் கேட்டார், எத்தனை நாளாக இது இருக்கிறது? அப்பொழுது என்ன பழக்கம் மேற்கொண்டீர்கள்? குறிப்பாக உணவில் என்ன பழக்கம் ஏற்பட்டது என்று. நாம் காஃபி சாப்பிடுவதில்லை, புதியதாக காபி சாப்பிட ஆரம்பித்ததாக சொன்னார். அப்படியானால் காஃபியை நிறுத்தி பார்த்தால் தேவலை என்றார். காஃபியை நிறுத்தினார். கொப்பளம் நின்றுவிட்டது. ஆராய்ச்சி சிந்தனை என்பது நல்லது. சிந்திக்கும் மனதில் அன்னையின் சக்தி சிறப்பாக செயல்படும். சிந்தனையே பிரச்சனையை தீர்க்கும். அது தீர்க்காவிட்டாலும் மனம் சிந்தித்தால் சிறப்படையும். அன்னை சிறப்பாக செயல்படுவார், பிரச்சனை தீரும். 31 வயது வரை திருமணம் தட்டிப்போகும் செல்வ மகளை விசாரித்தவர் அப்பெண் முதலில் வந்த வரன்களை வேண்டாம் என்று சொல்லும் பழக்கம் உடையவர் என தெரிந்து அதில் உள்ள சூட்சுமத்தை தெரிவித்தார். ஒரு வரனை நமக்கு பிடிக்கவில்லை என்பது வேறு, வருகிற வரனை வேண்டாம் என்று சொல்வது வேறு. அப்படி சொன்னால் மேலும் வரும் வரன் தவறிவிடும் என்பது சப்டில் ட்ரூத், சூட்சுமான உண்மை. அப்பெண் அதை உணர்ந்து ஏற்றுக்கொண்ட பின் வந்த முதல் வரனுக்கு திருமணம் முடிந்தது. பிரச்சனைகளை தீர்க்க சிந்தனை உதவுவது போல் வாய்ப்புகளை உற்பத்தி செய்யவும் உதவும். SLC சிரமப்பட்டு முடித்து கம்ப்ளீட் அட்டண்டராக இருந்து கிளார்க்கானவர் ஒருவர். யாராவது சரளமாக இங்கிலீஷ் பேசினால் அவரை தேவலோக பிறவியாக பாவிப்பார். ஆங்கிலம் பேச முழு ஆசை. அமைப்பு அப்படி இல்லை. அவருடைய ஆவாவை கண்ணுற்ற ஒருவர் மொழி நுணுக்கத்தை அறிந்தவர். மொழியை கற்றுக்கொள்ள அறிவு தேவையில்லை என்பது சர்வதேச நிபுணர்கள் அறிந்த ஒன்று. எந்த நாட்டிலும் அறிவில்லாதவர்கள் உண்டு. அவர்கள் அந்த நாட்டு மொழியை பேசுகிறார்கள். ஒரு மொழியை அறிந்தவனுக்கு மற்றொரு மொழியையும் பயிலும் திறன் உண்டு. சர்வதேச வல்லுநர்கள் அறிந்த இந்த மொழியினல் நுணுக்கங்களை நம் நாட்டில் படித்த அறிஞர்களே ஆங்கிலம் சம்பந்தப்பட்டவரை ஒதுக்க கொள்ளாது தயங்குவார்கள். இந்தியாவில் ஆங்கிலத்துக்குள்ள அந்தஸ்து அது. இந்த கிளார்க் எப்படி அதை ஏற்றுக்கொள்வார்? அவருடைய ஆர்வம் கருதி அவரை ஆங்கிலம் பேச வைக்க முயன்று அதில் உள்ள நுணுக்கத்தில் முக்கியமான ஒன்றை விளக்கி ஒரு முறையும் சொல்லிக் கொடுத்தார். உங்கள் சிந்தனையை முழுமையாக மாற்றி ஆங்கிலத்திலேயே சிந்திக்க முயன்று சிந்தனையில் பூரணம் வெற்றி பெற்றால் பிறகு பேசுவது பலிக்கும் என்று சொன்னார். அவரும் 30ஆம் நாள் பேச ஆரம்பித்து சரளமாக ஆங்கிலம் பேச கற்றுக்கொண்டார். பசுமை புரட்சியின் வெற்றிக்கு வித்தானது இது போன்ற ஒரு நுட்ப அறிவுதான். விவசாயி ஒரு ஏக்கரில் 15 மூட்டை மண்சூலை 17 மூட்டையாக மாற்றி நாட்டின் உற்பத்தி பெருகத்தான் பரம்பரையாக கையாளும் பழக்கத்தை விட்டு புதிய முறையை கற்றுக்கொள்ள முன் வரமாட்டான். 15 மூட்டை விளைந்த இடத்தில் 25 மூட்டை விளையுமானால் விவசாயி புதிய முறையை கற்றுக்கொள்வான். உற்பத்தி பெருகி விலை குறைந்தால் விவசாயி பழக்கத்திற்கு போய்விடுவான். அவன் எவ்வளவு உற்பத்தி செய்தாலும் சர்க்கார் நல்ல விலைக்கு வாங்க உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்ற இரு நுட்பங்களே பசுமை புரட்சியின் வெற்றிக்கு காரணம். சி. சுப்பிரமணியம் பரம்பரை விவசாய குடும்பத்தினர். அக்காரணத்தாலேயே அவருக்கு இந்த சூட்சுமம் விளங்கின. பிரச்சனைகளை தீர்க்கவும் வாய்ப்பை பெறவும் அன்னையின் அருளை அதிகமாக பெறவும் சிந்திக்கும் ஆற்றல் துணை புரியும்.